ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அடுப்பு எதுவுமே யூஸ் பண்ணாமல் ஒரு பாக்கெட் மேரி பிஸ்கட்டை வச்சு சூப்பராக ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் செஞ்சு காமிக்க போகிறேன். ரொம்ப டைம் எடுக்காது, ஸ்வீட் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. மிக்ஸி ஜாரில் ஈரம் எதுவும் இல்லாமல் பார்த்துக்கோங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 75 கிராம் அளவுக்கு சுகர் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இதை வந்து நல்லா பவுடர் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பவுடர் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த சுகரில் பார்த்திங்கன்னா ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியாக எடுத்து வச்சுக்கிறேன் ஒரு பவுலில். ஏன்னா இது ஸ்டஃபிங் செய்கிறதுக்காக கொஞ்சம் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். நெக்ஸ்ட் இது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு 15லேருந்து 20 மேரி பிஸ்கட் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கிடலாம், பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். இதையும் மிக்ஸி ஜாரில் ஆட் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு ஒரு 15லேருந்து 25 முந்திரி எடுத்திருக்கேன். நான் முழு முந்திரி சேர்த்துருக்கேன், நீங்கள் உடச்ச முந்திரி இருந்தால் கூட ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இதில் கொஞ்சமாக பால் பவுடர் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால் பவுடர் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா பவுடர் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஓகே, இந்த அளவுக்கு நல்லா பவுடர் பண்ணி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுல் ஒன்று எடுத்துக்கோங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அரைச்ச பவுடரை இதோடய ஆட் பண்ணிடலாம். கொஞ்சமாக ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நான் மிக்ஸி ஜார்லேயே கொஞ்சம் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா ஸ்டஃபிங்காக ஒரு 2 டேபிள் ஸ்பூன் மட்டும் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். ஓகே, இது அப்படியே இருக்கட்டும். நெக்ஸ்ட்டு இதில் பார்த்திங்கன்னா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து ஃபுட் கலர் ஆட் பண்ணுறேன். சப்போஸ் உங்கள்கிட்ட இது உங்களுக்கு ஆட் பண்ண விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து பீட்ரூட் இருக்குல்ல, அது நல்லா அரைச்சி சாறு எடுத்து கூட கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, இதை நல்லா கை விட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் ஒரு டம்ளர் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்சுருந்தா பால் எடுத்து வச்சுருக்கேன். இந்த பாலை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிடலாம். நிறைய ஊற்றிட வேண்டாம், ஃபஸ்ட்டே நிறைய ஊற்றிட வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இதில் வந்து சுகர் பால் பவுடர் சேர்த்துருக்கிறதுனால நிறைய வந்து உறிஞ்சிக்கிடாது. அதனால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. வழக்கமாக நம்ம சப்பாத்திக்கு மாவு பிசைவோம்ல, அதே மாதிரி நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஓகே, இந்த மாதிரி நல்லா கெட்டியாக பிசைஞ்சுக்கோங்க. ஃபைனலாக பார்த்திங்கன்னா இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணிவிட்டு அதை ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு ஓரமாக வச்சிடலாம். இதை ஊற வைக்கணும்லாம் தேவையில்லை.
ஓகே, நெக்ஸ்ட் ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. இது வந்து ஸ்டஃபிங் ரெடி பண்ண போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கோகோனட் பவுடர் ஆட் பண்ணுறேன். நெக்ஸ்ட் வந்து சுகர் பவுடர் நம்ம தனியாக எடுத்து வச்சுருந்தோம்ல, அதை ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா பிஸ்கட் நம்ம பவுடர் பண்ணி எடுத்து வச்சுருந்தோம்ல, அதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் இதில் ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால் பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே கைவிட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா ஒன்று போல் மிக்ஸ் பண்ணிவிட்டு இதையும் கொஞ்சம் கொஞ்சமாக பால் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டே பால் நிறைய சேர்த்துறாதீங்க, குளு குளுன்னு ஆகிடும். கொஞ்சம் கொஞ்சமாக பால் சேர்த்து பிசைஞ்சுக்கோங்க. ஏன்னா சுகர் பால் பவுடர் சேர்த்துருக்கிறதுனால சீக்கிரம் உறிஞ்சிடாது, அதனால தான் சொல்கிறேன். ஓகே, கொஞ்சம் கொஞ்சமாக பால் சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கையில் ஒட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் நெய் சேர்த்து கூட பண்ணலாம். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இது மேலே கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு இதை ஃபுல்லாக சுற்றி இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அகலமான கவர் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் பட்டர் பேப்பர் இருந்தால் கூட எடுத்துக்கலாம். என்கிட்ட பட்டர் பேப்பர் இல்லாதனால நான் கவர் எடுத்திருக்கேன். நம்ம ஏற்கனவே பசைஞ்சு வச்சுருந்த மாவை வந்து இதோட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி அதுக்கு மேலே ஒரு கவர் வச்சுக்கோங்க. சப்பாத்தி கட்டையை வச்சு லேசாக அந்த மாதிரி ரொம்ப தின்னாகவும் இல்லாமல் திக்காகவும் இல்லாமல் இந்த மாதிரி லைட்டாக தேய்ச்சி விட்டுக்கோங்க. இந்த ஸ்வீட் பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பிள்ளைங்களுக்கு வந்து ஸ்கூலில் காம்படிஷன் வைப்பாங்கள்ல, fireless cooking வைப்பாங்கள்ல, அவங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த ரெசிபியை வந்து நீங்கள் வந்து ட்ரை பண்ணது கொடுக்கலாம். ஸோ நீங்கள் அதுக்கு முன்னாடி அவங்களுக்கு வீட்டிலேயே நல்லா ட்ரைனிங் கொடுத்துக்கோங்க. ட்ரைனிங் கொடுத்துட்டு அப்புறம் வந்து ஸ்கூலில் போய்ட்டு குக் பண்ண கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக டேஸ்ட் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். கண்டிப்பாக வந்து வின் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டஃபிங் வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல, அதை சென்டரில் இந்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு கவரை வச்சு இந்த மாதிரி மடக்கிக்கோங்க. இந்த மாதிரி மடக்கிட்டு லேசாக கையை வச்சு அழுத்தி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு இந்த சைட்லேயும் அதே மாதிரி பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு அந்த ஸ்டஃபிங் மட்டும் வெளியே தெரியாத அளவுக்கு நல்லா இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. ஸ்டஃபிங் வெளியே தெரியாத அளவுக்கு கை வச்சு இந்த மாதிரி ஷேப்புக்கு கொண்டு வந்துடுங்க.
ஓகே, இந்த மாதிரி கவரை லேசாக ஸ்வீட்டோடு சேர்த்து மடித்து விட்டுட்டு இதை ஒரு 2 மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கலாம். ஃப்ரீசரில் வைக்கணும்னு தேவையில்லை. ஓகே, ஒரு 2 மணி நேரம் கழித்து எடுத்துக்கலாம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா என் பிள்ளைங்க கொஞ்சம் அவசரப்பட்டதுனால நான் 2 மணி நேரத்துக்கு முன்னாடியே கொஞ்சம் எடுத்துட்டேன். நீங்கள் கண்டிப்பாக 2 மணி நேரம் நீங்கள் கழித்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து ஷேப் கட் பண்ணுறதுக்கு நல்லா வரும். ஸோ பார்த்திங்கன்னா இதை கட் பண்ணிக்கிடலாம். ஸோ பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், சம்மர் வரப்போது பிள்ளைங்களுக்கும் லீவ் விட்டுருவாங்க. பிள்ளைங்களை வந்து அதிகமாக வெயிலில் விடாமல் இந்த மாதிரி வீட்டில் ஏதாவது செஞ்சு கொடுத்து பிள்ளைங்களுக்கு வந்து ஹாப்பி, இந்த மாதிரி வீட்டில் செய்யும் போது அவங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்த்துருக்கீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.